இந்த சேனலில் நம்ம கண்டினியூவாக பார்க்குறது Revit Architecture, AutoCAD, Twinmotion, STAAD Pro civil இன்ஜினியருக்குரிய software சம்மந்தமாக பார்த்துட்டு வரோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது AutoCAD வந்து Multiline. Multiline நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வேர்ல்டு திக்னஸை ஈஸியாக க்ரியேட் பண்ணுறதுக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஃபஸ்ட்டுக்கு கீபோர்டில் MLன்னு டைப் பண்ணீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டுக்கே வரும் மல்டிலைன். அதை நீங்கள் என்டர் பண்ணிவிட்டு மல்டிலைனை நீங்கள் க்ரியேட் பண்ணலாம். First point, second point, third. இது வந்து வளமையான மெத்தட் தான், நீங்கள் க்ரியேட் பண்ணி கொள்ளலாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை நம்ம எடிட் பண்ணுறதுக்கு இதில் வச்சு டபுள் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே எதுக்கு இது பண்ண ஆப்ஷன், இப்போ கார்னரை எடிட் பண்ணணும்னு சொன்னால் இதை கிளிக் பண்ணிவிட்டு செகண்ட் கிளிக் பண்ணிங்கன்னா ஓகே. அதே மாதிரி இந்த ஜங்ஷனை நீங்கள் எடிட் பண்ணணும்னு சொன்னால் டபுள் கிளிக் பண்ணிவிட்டு ஓப்பன் க்ளோஸ் அல்லது க்ளோஸ்ட் க்ளோஸ் ஓப்பன் க்ளோஸ் கொடுக்குறேன். கிளிக் பண்ணிவிட்டு இதையும் கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் நான் ஓகே. இங்கே பார்த்தா அவங்களுக்கு விசிபிள் ஆகும். இதில் வந்து நிறைய ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்து வேர்ல்டு திக்னஸை நம்ம பார்த்தோம்னு சொன்னால் ஃபஸ்ட் கிளிக், செகண்ட் கிளிக் 4 இன்ச்சு வரும். இது உங்களுக்கு சில வேலை வந்து 6 இன்ச்சாக தேவைப்பட்டால் நியூ கிரியேட் பண்ணலாம், அதில் வச்சு எடிட் பண்ணலாம். ஃபஸ்ட்டுக்கு நான் ML type பண்ணுறேன், கொடுத்துட்டு ஓகே. இதில் நீங்கள் செய்ய வேண்டியது ஸ்கேலை மாற்றணும். நான் ஆல்ரெடி 4 கொடுத்துருக்கு. இப்போ எனக்கு தேவை 6 இன்ச்சு வோல்ட்டாக 6 கொடுத்துட்டு என்ன பண்ணிவிட்டு இப்போ கிரியேட் பண்ணி பாருங்க. இப்போ இதில் திக்னஸை செக் பண்ணீங்கன்னு சொன்னால் டைமென்ஷன் போயிட்டு இது வந்து 6 இன்ச்சு. அப்போ இதை எப்படி தான் நீங்கள் ஸ்கேலை செக் பண்ணுறது. இப்போ ஆல்ரெடி கிரியேட் பண்ணதுக்கு ஸ்கேலை மாற்றணும்னு சொன்னால் அதை கிளிக் பண்ணிவிட்டு Ctrl+1 enter பண்ணீங்கன்னு சொன்னால் அதில் வந்து இங்கே நீங்கள் திக்னஸை சேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். இது எனக்கு 1 ஃபீட் தேவையில்லை, 12 இன்ச்சஸ் கொடுத்துட்டு அப்ளை பண்ணிங்கன்னா நான் ஓகே. இப்போ நீங்கள் இதை செக் பண்ணி பாருங்கள், 1 ஃபீட் ஓகே. அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு சொன்னால் இதில் வந்து நீங்கள் எனி சேஞ்சு கலர் சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம், எடிட் பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் கிளிக் பண்ண உடனே கிளிக் பண்ணிவிட்டு Ctrl+1 பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் எல்லாமே இங்கே வந்து விசிபிள் ஆகும். நீங்கள் அதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். மல்டிலைன் நம்ம மெயினாக யூஸ் பண்ணுறது என்னத்துக்கு, வாலை வந்து ஈஸியாக க்ரியேட் பண்ணுறது. அதில் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ இதில் நீங்கள் டைமென்ஷன் செக் பண்ணீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், internet to internet 21 feet 11 inches. இதை வந்து நீங்கள் இப்போ சம்டைம் உங்களுக்கு உங்களோட கிளைண்ட் வந்து சென்டர் டு சென்டர் மெஷர்மெண்ட் தந்துட்டேன்னு சொன்னால் அதுக்கு என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 ஆப்ஷன் இருக்குது. ML type பண்ணிவிட்டு என்டர் பண்ணிவிட்டு ஜஸ்டிஃபிகேஷன் ஒரு இது இருக்குது, டாப் 0 பாட்டம் இருக்குது. இதில் 0 கொடுத்தீங்கன்னு சொன்னால் சென்டர் டு சென்டர் விசிபிள் ஆகும். டாப் கொடுத்தீங்கன்னு சொன்னால் அவுட் டு அவுட். அதே மாதிரி பாட்டம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் இன் டு இன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கிடலாம். நான் 0 கொடுத்தேன் வந்து இப்போ க்ரியேட் பண்ணி பார்க்குறேன். ஃபஸ்ட் பாயிண்ட் எனக்கு இதில் இருந்து ஒரு 10 ஃபீட் தேவை. ஓகே, அது சாரி, ML 10 inches என்றதாய்க்கு கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் பாயிண்ட் 10 ஃபீட் என்டர். அதே மாதிரி இது ஒரு 10 ஃபீட் என்டர். இப்போ நாங்கள் செக் பண்ணி பார்ப்போம். 9 அடி 6 இன்ச். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓகே தானே. இப்போ சென்டர் டு சென்டர் இதில் 3 இன்ச்சு, இதில் 3 இன்ச்சு இருக்குது. ஆகவே என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 10 ஃபீட். அதே மாதிரி தான் நீங்கள் அடுத்த ரெண்டு ஆப்ஷனையும் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. எந்த கேட்டகரியில் உங்களுக்கு டைமென்ஷன் தேவையோ அதே மாதிரி என்டர் பண்ணிக்கொள்ளலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தது மல்டி லைன் சம்மந்தமாக. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு டாப்பிக்கில் சந்திப்போம்.